மேடையில் அமர்ந்திருக்கும் எழுத்தாளர் நண்பர்களுக்கும், மேடையின் முன் வீற்றிருக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும், ஏன்னா வீக்கெண்டில் வந்து இந்த மாதிரி ஒரு விழாவுக்கு வர்றீங்கன்னா அப்படி தான் நான் ப்ரிசியூம் பண்ணுறேன். இங்கே எல்லாருக்கும், தோழர் நிவேதிதா அவர்களுக்கு குறிப்பாக எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் எனது வணக்கத்தை பதிவு செய்கிறேன். ஒரு மத்தியானம் 2 மணி போல் நான் தோழர் நிவேதிதாவை கூப்பிட்டு முதல்ல வரேன்னு சொல்லிட்டேன் விழாவிற்கு. அப்புறம் என்ன தோழர் பேசணும், இது புத்தக வெளியீட்டு விழான்னா ஒரு 13 அந்த ஃபேஸ்புக்கில் நான் பார்த்தேன். சில எழுத்தாளர்கள் எனக்கு ரொம்ப உமா மோகன் மாதிரியான எழுத்தாளர்கள்லாம் எனக்கு முதலே பழக்கம், ஆதிராமுல்லையெல்லாம் பழக்கம், நிறைய பேருடைய மஞ்சுளா அவங்கெல்லாம் வந்து எனக்கு பார்த்துருக்கேன். பட் என்ன நினச்சேன், சரி தலைமை உரை அப்படின்னா வந்து என்ன பேசணும் அப்படின்னா பேசுகிறதுக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும். என்ன கண்டென்ட் நான் பேச முடியும் அப்படின்னா, நீங்கள் இவங்கெல்லாம் பார்த்தா அதே பார்வையில் நானும் சமுதாயத்தை பார்த்திருக்கிறேன் என்பது ஒரு தகுதி. அதே சிக்கல்களையெல்லாம் கடந்து வந்திருக்கிறேன் என்பது அதை விட ஒரு பெரிய தகுதி. அவற்றிலிருந்து இப்போ ரமாதேவி எழுதினது மாதிரி உடனே சாவை நோக்கி ஓடாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பது அதை விட பெரிய தகுதி. பிரேமா மேடம் சொன்னாங்க, அதான் நினைக்கிறேன், அதை விட ஒரு அதான் பெரிய தகுதின்னு நினைக்கிறேன். அது ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து எழுதியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவள் தான். அங்கேருந்து வந்து நம்ம வந்து ஒரு வேலைக்கு வந்திருக்கோங்கிறது ஒரு தகுதி. ஒரு பெண்ணின் மனம் எத்தனை விசித்திரமானது அப்படிங்கிறது வந்து இன்னும் 100 ஆண்டுகள் கடந்தாலும் இன்னும் 1000 ஆண்டுகள் கடந்தாலும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு நீங்கள் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லாமல் ஏன் புரிஞ்சுக்கணும்? இது இயல்பானது. உங்களுக்கான சிந்தனை, உங்களுக்கான வாழ்க்கை, உங்களுக்கான ஒரு எண்ண ஓட்டங்களை எல்லாம் ஒரு ஆண் சரிவர புரிந்து கொள்வது மட்டும்தான் அவனது கடமை என்று நம்ப வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் எது செஞ்சாலும் அதுக்கு ஒரு வேலிடேஷன் வேணும். நீங்கள் கற்புக்கரசினா அவன் ஆமாம் கற்புக்கரசிங்கணும், நீங்கள் மோசமானவனா அவன் சொல்லணும் உங்களுக்கு. அவன் கல்யாணம்னா அவன் பண்ணணும், விவாகரத்துனா அவன் கொடுக்கணும், குழந்தைன்னா அவன் கொடுக்கணும், இனிஷியல்னா அவன் கொடுக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு ஆணை சார்ந்து இருந்து விட்டு என் மனசை புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு பிச்சை எடுக்கிறதுக்கான ஆனதுக்கான உள்ள எழுத்து இது இல்லை. நான் இப்போ பார்த்தேன், ஒரு 10 நிமிஷம் இந்த புஸ்தகங்களை எல்லாம் நான் பார்க்கும்போது ஆணுக்கு பெண் சமம் சமம்னு சொல்லும்போது அதில் யாரோ ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்காங்க, ஏன் ஆணுக்கு பெண் சமம் பெண்ணுக்கு ஆண் சமம்னு சொல்லுங்க. அது கூட தேவையில்லை. ஏன் சமமாக இருக்கணும்? சமம் இல்லாமல் இருக்கும்போது தாங்க வாழ்க்கை ரசிக்கும். எல்லாமே வாழ்க்கை அப்படியே ஒரு மாதிரி மேடு பள்ளங்கள் இல்லாமல் அப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ போர் அடிக்கும் வாழ்க்கை. ஒரு தொந்தரவு கொடுக்காம வேணும். ஒரு சினிமானா கூட ஒரு வில்லன் வேணும்ல. அப்படியே ஒரு ஹீரோ வந்து டெய்லி டெய்லி கொஞ்சிட்டு அப்படியே டெய்லி டெய்லி ஒரு விளக்கு அணைச்சிட்டு டெய்லி டெய்லி வாழ்க்கை வாழ்ந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு சமைச்சிட்டு எப்படி இருக்கும் வாழ்க்கை? எல்லாத்தையும் நமக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்குறாங்க ஆண்கள். எல்லாத்துலேயும் நீங்கள் பணிபுரியும் இடங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு வேலையை செஞ்சீங்கன்னாலும் அவங்க ஒரு சேலஞ்ச் கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வலிமையானவர்கள் என்பதால் அல்ல, அவங்க ரொம்ப வீக்கானவங்கிறதுனால.
எங்கே இன்செக்யூரிட்டி இருக்கோ அங்கே தான் எதிர்ப்பு கிளம்பும். எங்கெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்பு கிளம்புகிறதோ அங்கெல்லாம் அவர்கள் வலிமையற்றவர்களாக உணர்கிறார்கள் என்பதுதான் நான் உணர்ந்தது இது வரைக்கும். ஏன்னா ஒரு பெண் எந்திரிச்சிட்டா, ஒரு பெண் பேசிட்டா, ஒரு பெண் சிந்திச்சிட்டா எப்படி இருக்கும்னு அவனுக்கு தெரியாது. கொஞ்சம் ஒரு 100 ஆளுமைகள் தான் வந்து இது வரைக்கும் வந்திருக்காங்க. அவன் பார்த்தா பாட்டி பேசியிருக்க மாட்டாங்க, அவங்க அம்மா பேசியிருக்க மாட்டாங்க, ஒய்ஃபை பேச விட்டுருக்க மாட்டான், குழந்தை இனிமேல் தான் பேச பழக்கிட்டு இருப்பாங்க. இந்த நிலைமையில் அவனுக்கு பெண்ணின் குரல் என்பது ஒரு நம்ம பேசுகிற டெசிபலை விட ரொம்ப அதிகமாக கேட்குது. இந்த சொசைட்டியில் கொண்டு போய் நம்ம வீட்டு பெண்களை விடுவதா? தேவையில்லை, இதெல்லாம் தருதலை, இதெல்லாம் மனசில் பட்டதெல்லாம் பேசிட்டு நம்மளை கெடுத்து விட்டுரும் அப்படின்னு நினைக்கிறான் ஒரு ஆண் அப்படின்னா அவன் இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறான்னு தான் அர்த்தம். ஏன்னா ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு ஆணுக்கு வந்து எதையும் எதிர்கொண்டு நமக்கு உடன் வந்து ஓடி வரக்கூடிய ஒரு துணிவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக இருக்கும். எனக்கு வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களை யார் ஊக்குவிச்சாங்க, அது வித்தாங்க இது வித்தாங்கன்னா யாரும் இல்லை, பாரதியார் தான், பாரதியார் தான், பெரியார் தான். இப்போ இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்விற்கு நான் வர்றதுக்கு காரணம், நான் பாரதியாரை பார்க்கும்போது நான் நினச்சேன், பாரதியாருக்கு முதல்ல அம்மா இல்லை, அப்புறம் செல்லம்மாவை கல்யாணம் பண்ணுறாரு, மூணாவதாக அவரை பாதித்த ஒரு ஆளுமை நிவேதிதா. ஓ, என்னையும் கூட நிவேதிதா கொஞ்சம் பாதிச்சுட்டாங்க. நான் ஒரு 2 மணிக்கு அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், என்ன இந்த விழாவுக்கு நான் என்னன்னே கேட்காம ஓகே நான் வரேன் முதல்ல ஹெர் ஸ்டோரிஸ் தான் என்னன்னு எனக்கு நான் பார்க்கல. ஆக்சுவலி ஸ்பீக்கிங் 2-3 நாளாக தமிழ்நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும், இதெல்லாம் இலக்கியம்லாம் பார்க்கல, எல்லாரும் யார் யார் பின்னாடியே ஓடிட்டு இருக்கோம். அப்போ வந்து அசம்பிளி நடந்துட்டுருக்கு. அப்போ நான் கேட்டேன், தோழர் என்னை வந்து பேச சொல்லிட்டீங்க, வந்து என்ன பேசுறது, எதுவும் இல்லாமல் கொல்லன் தெருவில் ஊசி வைக்கணும், இந்த உங்களை மாதிரி ஆள்கள்ட்டெல்லாம் வர்றதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ப்ரிப்பரேஷன் வேணும். அப்புறம் ஒரு தைரியம் நான் நினச்சேன், அவங்க அழகாக எவ்வளோ ஷார்ட்டாக அவங்க ஒரு எழுத்தாளருங்கிறதுக்கான இது பாருங்கள், எதை சொல்லணுமோ ஒரு 4 வரியில் ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ஒரு 10 புஸ்தகங்களை நான் பார்த்ததில் உங்கள் எல்லாரையுமே நான் படிச்சுட்டேன். ஏன்னா அவ்வளோத்தையுமே நான் பார்த்துட்டேன். அதில் பாருங்கள், சினிமாவுக்கு வாரிகளானோன்னு நான் ஏதோ கிளுகிளுன்னு என்ன சினிமா என்ன இதெல்லாம் என்ன கண்டென்ட்டுன்னு பார்த்தா அவ்வளோ அருமையான ஒரு புஸ்தகம். நான் வந்து அந்த என் மனைவிங்கிற படத்தை 2 நாளைக்கு முன்னாடி தான் என் குழந்தைக்கு அந்த படத்தோட பேர் மறந்து போச்சு. நான் வந்து அந்த வேலைக்காரியோட கேரக்டர் என்னை பாதிச்சிருந்தது, அதை நான் சொல்லணுன்ட்டு அது என்னவா இருக்கும், அந்த படத்தோட பேர் தெரியலன்னு இப்போ பார்த்தேன். கம்ப்ளீட்டாக அந்த படத்தையே பார்த்து முடித்தேன். அந்த என் மனைவிங்கிற அந்த ஒரு இதில் வந்து அந்த காலத்தில் நாயகிகள் எப்படி இருந்திருக்காங்க, எப்படி இருந்திருக்கு சினிமா 40s to 50s, எவ்வளோ ஒரு அருமையான காலம். எதையெல்லாம் எழுதுறாங்க பாருங்கள். சின்ன குழந்தைகளுடைய கதையை எழுதுறாங்க, பெண் ஆளுமைகளை பற்றி மேடம் பிரேமா எழுதுறாங்க. நோ ஒண்டர் அவங்க பிரின்சிபல், அவங்க இது வந்து ஒரு ஆய்வுக்கட்டுரையாக அவங்க எழுதுறது வந்து நம்மெல்லாம் இப்படி பயந்து பயந்து படிச்சுட்டு இருந்த ஒரு காலேஜில் அவங்க பிரின்சிபலாக இருந்திருக்காங்கன்னா அந்த தரத்தில் தான் இருக்கும். மற்ற எல்லாரையும் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தரும் மனசுக்குள்ளே அப்படி அப்படி வந்திருக்கு, சிந்தனைகள் வந்திருக்கு. இப்படியெல்லாம் யோசிக்க முடியுது அப்படிங்கிறத ரொம்ப வரவேற்று நான் ரசித்து படிச்சுட்டு இருந்தேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஹெர் ஸ்டோரிஸ் அப்படிங்கிறத வந்து நிவேதிதா வந்து அவங்க ஆரம்பிச்சிருக்காங்கங்கும்போது கொரோனா பீரியடில் வந்து இதெல்லாம் நான் பார்க்குற மூடில் இல்லைன்னா நான் கொரோனா மானிட்டரிங் கமிட்டியில் இருந்தேன். கொரோனா பீக்கில் இருக்கும்போது வழக்கம் போல் போலீஸ்காரங்க எல்லாத்தையும் டீல் பண்ணிடுவாங்கன்னு எங்களெல்லாம் அந்த சேனுக்கே அனுப்பிட்டாங்க. ஒரு ஆமாம், எல்லா இடத்துக்கும் நீங்கள் போங்க போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஒரு மாதமாக போய் உட்காந்து இந்த எல்லாரையும் ஹாஸ்பிட்டலில் வச்சு ஊசி போட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாதி மருத்துவராகவே ஆக்கியிருந்தாங்க. ஏன்னா இங்கே தான் போலீஸ்காரனுக்கு எல்லாம் முடியணுமே, நீங்கள் கொடுக்குற சம்பளத்துக்கு எங்களுக்கு எல்லாமே முடியணும், உயிரை கூட கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அனுப்பியிருந்தாங்க. கடைசி வரைக்கும் 2 வருஷமும் நான் ஒவ்வொரு ஊராக வேலூரில் போய், திருவள்ளூரில் போய், அங்கே போய் இங்கே போய் மானிட்டரிங் கமிட்டியில் போய் கிட்டத்தட்ட கோவேக்சின் அந்த இதெல்லாம் வந்து கோவிஷீல்டெல்லாம் பற்றி ஒரு ரிசர்ச் பேப்பரே இப்போ நான் எழுதலாம். அதை கூட நான் புக்காக இப்போ நான் எழுதலாம். எது போட்டால் என்ன வரும், எது போட்டால் சைடு எஃபெக்ட் வரும், எத்தனை நாளில் வெளியில், இந்த அளவிற்கு எங்களை வந்து அரசாங்கம் அனுப்புனாங்க ஃபீல்டுக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா, அப்போ ஒரு அழகான ஒரு தளம் இயங்கி கொண்டிருந்திருக்கிறது, அழகான மனிதர்களை கொண்டு இயங்கி கொண்டிருக்கிறது. அது சிந்திக்கக்கூடிய பெண்களால் சும்மா இருக்க முடியாது. வீட்டு வேலையெல்லாம் அப்போ ரொம்ப உங்களுக்கு இருந்திருக்கும், சமையல் இருந்திருக்கும். அப்போவும் உங்கள் ஆண்கள் சாப்பாடு கேட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. நீங்கள் அவங்கள பாத்திரம் விளக்க வச்சதை மிகப்பெரிய சாதனையாக நீங்களும் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அப்பா ஈக்குவாலிட்டி வந்துருச்சு, ரிமைன் ஆயிடுச்சா, சஸ்டெயின் ஆயிடுச்சா? இப்படித்தான் ஏமாற்றப்படுவீர்கள். நீங்கள் வந்து எப்பெல்லாம் ஏமாற்றப்படுவீர்கள், எப்படியெல்லாம் ஏமாற்றப்படுவீர்கள்னா, அவனுக்கு சாப்பாடு வேணும், அதனால் உங்களுக்கு கிச்சனுக்கு வந்திருப்பார் இல்லையா, பாத்திரம் கழுவி கொடுத்துருப்பாரு, ஏதோ காயோ கறியோ செஞ்சு கொடுத்துருப்பாரு, ஸ்நாக் வேணும். அப்போ ரொம்ப ஆண் கவிஞர்கள்லாம் எழுதுனதை நான் பார்த்துருக்கேன். பெண்கள்லாம் அப்பா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எப்படி தான் இப்படி சமைக்கிறாங்களோன்னு சொல்லிட்டு, இன்றைக்கி யாராவது அதை பற்றி ஒரு நிமிடம் நீங்கள் பேசுகிற ஆண்களை பார்த்திருக்கிறீர்களா? எனக்கு தெரியலை, எனக்கு தெரியலை. பணியிடங்களுக்கு வந்துட்டோம்னா நாங்களும் சொல்லிக்கிறோம், உப்பு மாதிரி ஊறுகாய் மாதிரி அங்கங்கே ஒருத்தர் ஒருத்தர் வருவோம். முதல் பெண் டிஎஸ்பி என்ன பாருங்கள், அது முதல் பெண் டிஎஸ்பி வந்து 1000 வருடங்களுக்கு முன்னாடி இல்லைங்க, 1989இல். இப்போ தான், அதாவது ஒரு 33 வருடங்களுக்கு முன்னால் வரை அந்த பதவியை ஒரு பெண் தேர்வு செய்யலைங்கிறதும், அந்த பதவிக்கு பெண்களை தேர்வு செய்ய அரசாங்கம் தயாராக இல்லை என்பது எவ்வளவு வருத்தத்திற்குரிய விஷயம். ஜஸ்ட் 33 இயர்ஸ் பேக், 91ல் நான் வரேன் டிஎஸ்பியாக, 89ல் எக்ஸாம் எழுதுறேன். எனக்கே அது ஆச்சரியம், ஓ தமிழ்நாடு இவ்வளோ ஒரு ப்ரொக்ரெசிவ் ஸ்டேட்டு, இதுலேயே இது இல்லையா, சரி அதை எடுத்துடலாம் அப்படிதான். அப்போ வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஏன் வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது, ஏன் பெண்களுக்கு சில விஷயங்கள் வந்து தானாக இயல்பாகவே அது பெண்மை என்ற காரணத்தினால் மறுக்கப்படுகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் வேலையெல்லாம் நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறேன், கஷ்டமான வேலையே கிடையாது. பெண்கள் மிக எளிதாக பார்க்கக்கூடிய வேலை. ஏன்னா எந்த ஆம்பளை டிஎஸ்பியும் போய் யாரையாவது திருடனை பிடிச்சி ஓடி ஓடி பிடிக்கிறத நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு வேளை என்னாலையும் ஓடி இருக்க முடியாதா இருக்கும். எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
இதெல்லாம் நிறைய கற்பிதங்கள், நிறைய கற்பிதங்கள். எந்த வேலையும் எப்படி பார்க்கணுங்கிறத ஒரு பயமுறுத்தி வைக்கிறது. ஆணின் தளத்தை அவன் நமக்கு பொது வெளியில காமிக்கிறதே கிடையாது. நான் போய் பயங்கரமாக கஷ்டப்பட்டு வரேன் அப்படின்னு சொன்னாதான் வீட்டில் காஃபி கிடைக்குதுன்னு அவன் போய் சொல்லி நிறைய ஐஏஎஸ் படித்த அதிகாரிகள்லாம் சொல்லியிருக்காங்க, காவல்துறைக்கு போனால் உங்களை எப்படி நாங்கள் கல்யாணம் பண்ணுறது, சாயங்காலம் வீட்டுக்கு வந்தால் எங்களுக்கு காஃபி கொடுக்க யார் வேணும் அப்படின்னு கேட்ட ஐஏஎஸ் அதிகாரி எனக்கு தெரியும். அவர் ஹவுஸ் ஒய்ஃபை கல்யாணம் பண்ணி அவர் காஃபி இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் போடுறாரு. ஏன்னா அவர் மனசில் என்ன இருந்திருக்கு, அவர் மனசில் என்ன இருந்திருக்குன்னா, யூனிஃபார்ம் போட்டவங்கெல்லாம் வந்து உட்காந்து எப்படி காஃபி எல்லாம் போட்டு தருவாங்க நமக்கு. ஆனால் உண்மையை சொல்கிறேன், நான் போட்டு கொடுத்துட்ருக்கேங்க. ஏன்னா நமக்கு வேலிடேஷன் தேவைப்படுது. என்னை கொஞ்சம் நல்லவன் சொல்லுங்களேன், என்னை ஒரு குடும்ப பொண்ணுன்னு சொல்லுங்களேன், நான் புடவையெல்லாம் கட்டிட்டு வந்திருக்கேன் பாருங்களேன், என் பொண்ணுக்கு வந்து நான் அம்மாவாக இருக்கேன் பாருங்களேன், அப்படியாவது உனது அன்பை அங்கீகாரத்தை நான் பெற மாட்டேனா அப்படிங்கிற நிலை வந்து எனக்கும் ஒரு நிலையில் வந்தது. சும்மா சொல்லக்கூடாது, நம்மெல்லாம் பெண்ணியம் பேசிட்டு திரியிறோம், அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோம்லாம். அன்புங்கிறது எல்லா இடத்துலையுமே தாழ்ந்து போகிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது, ரெண்டு பேருக்கு இடையில அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதே நிலையை அவனும் வந்து என்ன செய்யணும், என்னுடைய அன்பிற்காக, என்னுடைய அங்கீகாரத்துக்காக, என்னுடைய வேலிடேஷனுக்காக அவனும் இறங்கி வந்தா ஆணும் பெண்ணும் சமமென கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்குமான் நான் பாரதி. அதைத்தான் அவர் சொன்னார். நீங்கள் பெரியவங்களா நாங்கள் பெரியவங்களா கிடையாது. சும்மா ஒரு செல்லம்மா தோழலாம் அவர் கொஞ்ச நாள் கை போட்டு போயிருப்பாரா இருக்கும், ஒரு நாள் தெருவில் போயிருப்பாரா இருக்கும். அதுக்கப்புறம் அவர் அதுவும் நிவேதிதா சொன்னதுனால போயிட்டு வந்துட்டு காங்கிரஸ் கமிட்டி போயிட்டு வந்துட்டு வந்திருப்பாரா இருக்கும். அப்புறம் அந்த அந்த செல்லம்மா பட்ட கஷ்டங்கள்லாம் வந்து நமக்கு தெரியும். பாரதி மாதிரி ஒரு ஆண்கிட்டயே நம்ம நல்ல அந்த காற்று வெளியிடை கண்ணம்மா பார்த்தீங்கன்னா அந்த பார்ப்பீங்கல்ல, பாட்டு கலந்துடவே இங்கே ஒரு பத்தினி பெண் வேணும்பர். பத்தினினா யார்? அவர் தான் கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம்னு வேற சொன்னார். நம்ம என்னைக்காவது இதில் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பத்தினி ஆண் எனக்கு வேணும்னு நீங்கள் எழுத மாட்டேங்கிறீங்க. ஏன்னா அப்படி ஒருத்தர் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் தான், கிடைக்காத வரைக்கும் தான் நிறைய பேர் நல்லா இருப்பாங்க, ஆணுக்கும் பெண்ணுக்குமே. இந்த காலகட்டத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்குமே கூட. பட் நம்ம வந்து அப்படி சொல்ல மாட்டோம். எனக்கு ஒரு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வேணுமா, ஒரு நல்ல பத்தினித்தனம் உள்ள ஒரு ஆண் வேணும் அப்படின்னு நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் கேட்குறீங்களா? கேட்டிருக்கணும்ல. ஏன் கேட்கல? கேட்டிருக்கணும். ஏன்னா அந்த சிந்தனையே வரல. கல்யாணத்துக்கு அவன் வேலைக்கு போகிறானா, கை நிறைய சம்பாதிக்கிறானான்னு கேட்ட காலம் இப்போ மாறிடுச்சு. நான் சம்பாதிக்கிறேன், நானே சாப்பாடு போட்டுக்குவேங்கிற அந்த லெவலுக்கு வந்திருக்கோமே தவிர உரிமைகளை கேட்டு பெறக்கூடிய நிலையில் நிறைய பெண்கள் இன்று வரை இல்லை.
இதை நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் உடையில் மாற்றம் கொண்டு வந்திருக்கீங்க, மேலை நாட்டை பார்த்து நிறைய சிந்திக்க பழகியிருக்கீங்க, அப் டு டேட்டாக இருக்கீங்க, அங்கே என்ன நடக்குது இங்கே என்ன நடக்குதுன்னு. மனசுக்குள்ளே இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு வீரமான பெண்ணை பார்த்ததே கிடையாது. வீர மகளிர் வீர மகளிர்னு போடுறாங்க, எல்லாத்துலேயுமே விதிவிலக்குகள் உண்டு. மகளிர்னு சொன்னோம்னா அதில் ஒரு வீரன் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, விவேகத்தில் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ஆண்கள் அப்படி சொன்னோம்னா ரொம்ப நல்லவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அதெல்லாம் இருப்பாங்க. ஆனால் மனதில் பட்டதை தைரியமாக பேசக்கூடிய ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் இன்றைய சூழ்நிலையில் வாழ முடியுமா? வாழவே முடியாது. வீரம்னா என்னங்க? வீரம்னா என்ன? இப்போ எனக்கு பார்த்தோன்னா எனக்கு ஒன்று சொல்ல தோணுது. நான் அதை எத்தனையோ காரணங்களால் மறைத்து நாகரிகமாக வெளிப்படுத்தி ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை, அந்த இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் மேரேஜாக இருக்கலாம், இல்லை நம்ம பணிபுரியும் இடங்களில் இருக்கலாம், வேலை எதையோ ஒன்றை காப்பாற்றுறதுக்காக, இந்த சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்தை நான் செய்கிறதுக்காக நான் மறைத்து பேச ஆரம்பிக்கிற ஒரு சமுதாயம்தான் இன்று வரை இருக்கிறது. நம்மளும் மறைச்சு பேசுகிறது விதவிதமாக பழகிட்டு இருக்கோம். அப்பப்போ வாழை நீட்டி பார்ப்போம், அடக்குவாங்க, உள்ளே போயிடுவோம். அப்பப்போ எட்டி பார்ப்போம், உள்ளே போயிடுவோம். ரைட்டா இல்லையா? இதுதான் இருக்குது. நான் நிறைய பேரை வந்து நான் சொல்லுவேன், நான் வேலை பார்க்குற இடத்துலையும் நான் சொல்லுவேன். உடனே சொல்லுவாங்க, வனிதா வந்து பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க, மூஞ்சிக்கு நேரம் பேசிடுவாங்க, பெரிய ஆஃபீஸர்ஸ்டையும் பேசிடுவாங்கன்னு. எனக்கு அதில் ஒரு தப்புமே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அது வந்து பேச வேண்டிய விஷயமாகத்தான் இருந்திருக்கும். உரிமைக்காகலாம் அப்படிலாம் போர் தூக்குறதெல்லாம் கிடையாது. அது நிஜமாகவே ஒரு விஷயத்த நோ சொல்ல வேண்டியதாக இருந்திருக்கும், நிஜமாகவே ஒரு விஷயத்தை எஸ் சொல்ல வேண்டியதாக இருந்திருக்கும், நிஜமாகவே ஒரு அரசியல் அழுத்தங்கள் இருந்திருக்கும். சொன்னோன்னா என்ன ஒரு பொண்ணு இப்படி பேசிட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்குது. ஏன்னா எங்களோடதெல்லாம் ரெஜிமெண்டட் ஃபோர்ஸ், அங்கே பேசக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. அது ரொம்ப நாள் நான் வந்து பழகலை, அதனால் சில சிரமங்கள்லாம் அனுபவித்தோம். ஆனாலும் நான் என்ன பண்ணுவேன், உண்ணி உண்ணி எந்திரிச்சு அதை பேசிடுவேன். ஏன்னா எனக்கு பேசாட்டா தூக்கம் வராது. என் தூக்கம் என் நிம்மதி எனக்கு முக்கியம்னு வச்சுக்கோங்களேன். நல்லா அடி வாங்கி வந்து படுப்பேன். ஆனாலும் வந்து இல்லை நாளைக்கு பேசிடணும், நேரம் பார்த்தா கேட்டுடணும், கேட்டுருவேன். ஏன்னா இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, என்ன சமுதாயம், இந்த ஒரு வாழ்க்கை தான் எனக்கும், இந்த ஒரு பிறப்பு தான் எனக்கும், எனக்கு இந்த ஒரு பேச்சு தான் எனக்கும். நான் யாருக்காக எதுக்காக பேசிக்காக நமக்கு ஒன்று முடியும்னா நம்ம பேசிடலாம் அப்படின்னு நான் நினைப்பேன். இன்னும் பாருங்கள், அது நம்மளால் இன்னைக்கு வரைக்கும் பண்ண முடியல. வீரம் அப்படிங்கிறது, உண்மை என்பது, நேர்மை என்பது நம்ம பேச்சில் இன்னைக்கு வரைக்கும் பேச முடியுதா அப்படிங்கிறத நான் உங்களுடைய கேள்விக்கே விட்டு விடுறேன். ஒரு நாள் பேசி பாருங்கள், நீங்களும் என்ன மாதிரியே அடி வாங்குவீங்க, அப்புறம் கஷ்டப்படுவீங்க, அப்புறம் அதுவே சில வேலைகளை பழகி போனாலும் போகும். ஆனால் என்னென்னா, மதுரை மாதிரி ஒரு ஊர்லலாம் இருந்து கேள்வி கேட்க எங்களை பழக்குகிற ஒரு கலாச்சாரம் அங்கே இருந்தது. அங்கே கம்யூனிச தோழர்கள் நிறைய பேர் அங்கே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் அப்படியே ஏற்றுக்கிட்ட பழக்கம் கிடையாது, எல்லாத்தையும் கேள்விக்குட்படுத்துவோம். நீங்கள் ஒரு புதுசாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் அது வந்து அங்கே தான் ஃப்ளோட் பண்ணுவாங்க. ஒரு சினிமா வந்தாலும் அங்கே தான் ஃப்ளோட் பண்ணுவாங்க. ஏன்னா நாங்கள் மனதில் பட்டதை பேசுவோம்.
இயல்பான வார்த்தைகளில் பேசுவோம், ஆனால் மனசில் பட்டதை கண்டிப்பாக பேசுவோம். அதனால் தான் நான் இன்று வரை நினைக்கிறேன், மதுரையிலிருந்து தான் மிகப்பெரிய ஆளுமைகள் தோன்றிக் கொண்டிருக்கிறார்கள், தோன்றி இருந்திருக்கிறார்கள். MS Subbulakshmi அம்மாவாக இருக்கட்டும், ருக்மணி அருண்டேல் அம்மாவாக இருக்கட்டும், கலையாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எழுத்தாளர்களாக இருக்கட்டும், எல்லாமே அங்கிருந்து வர்றதுக்கு காரணம் என்னென்னா, கேள்வி கேட்க பழகுகிற ஊர் அது. கேள்வி கேட்க பழகுறதுல முக்கியமான ஆள் யார்? நம்ம எல்லாருக்குமே தெரியும், தந்தை பெரியார். ஸ்கூல் போகிற வழியிலெல்லாம் அங்கே எழுதி வச்சுருப்பாங்க, ஏன்னு கேளு, உனக்கு பகுத்தறிவு இருக்குது. அது வரைக்கும் உண்மையில் எனக்கெல்லாம் தெரியாதுங்க பகுத்தறிவுன்னு ஒன்று இருக்குன்னு. ஸ்கூலில் சொல்லித்தராங்களா உங்களுக்கு? ஆறாவது அறிவு ஒன்று இருக்குது, அது கேள்வி கேளு. எந்த ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்க? ஒன்றுமே இல்லை. போகிற வழியெல்லாம் எழுதியிருப்பாங்க, எதுவாக இருந்தாலும் நீ கேள்வி கேளு, பெண் கல்வி இவ்வளோ முக்கியம். அந்த பெண்கள் இப்போ நான் வேலைக்கு வரும்போது நான் என்னுடைய சாதனை என்னன்னு ஒரு டிவியில் கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த வேலையை நான் மிக இயல்பாக தேர்வு செய்தேன், மிக இயல்பாக தேர்வு செய்தேன். மென்டல் பிளாக் இல்லை. நான் ஒரு டீச்சராக போகலை, நான் ஒரு பேங்கராக போகலை, ஆனால் போலீஸ் வேலை அப்படிங்கிறத நான் மிக இயல்பாக தேர்வு செய்தேன். அது உடையில் மாற்றம் இருக்குது, வேலை செய்யும் நேரங்களில் மாற்றம் இருக்கிறது. கண்டிப்பாக திருமணம் நடக்காது, ஒரு நடிகை போல தான் அது, திருமணம் நடக்காது, கல்யாணத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட வேண்டி வரும், அப்படியெல்லாம் தான் இருக்குது. ஏன்னா பொது புத்தி அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் தான் இருக்குது. கடைசியாக உங்களுக்கு நான் பெண்ணுரிமை பற்றி, பெண் விடுதலை பற்றி, எழுத்துக்களை பற்றி, கலையை பற்றி, ரசனையை பற்றிலாம் பேசும்போது நான் பாரதியாரோட உங்களுக்கு நான் சொல்லி முடிக்கிறேன். நம்ம வந்து போராடுறோம் போராடுறோம் போராடுறோம்னு சொல்லிட்டு ஆண்களையும் இழுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறது இப்போ வந்திருக்கோம் கொஞ்சம் பெருந்தன்மையாக. நம்ம ஓடுற ஓட்டத்தில் ஆண்களையும் இழுத்துக்கலாம் அப்படின்னு. அதுவும் உங்களுக்கு ஒன்றும் சாய்ஸ் இல்லை, அவன் வந்துக்கிட்டே தான் இருப்பான் சைடில். ஏங்க, சமுதாயத்தில் ரெண்டு பேரும் எக்ஸிஸ்ட் ஆகும்போது எப்படிங்க ஆண்களை தவிர்த்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் கற்பனை பண்ணுறீங்க? எனக்கு அதுவும் புரியலை, அதுவும் புரியலை. நீங்களாம் ஒரு சூடோ எனிமி வச்சுக்கிட்டு அவனோட முழு நேரம் போராடிக்கிட்டு தேவையே கிடையாது. அன்பான மனிதர்கள் ஆண்களில் நிறைய பேர் உண்டு. நமக்கு பின்னாடி நமக்கு பின்னாடி நின்று நம்ம கை கொடுத்து தூக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் உண்டு. அது பாரதியார் என்ன சொல்கிறாருன்னா, பெண் விடுதலை பற்றி பேசும்போது அவர் சொல்கிறாரு, நம்மளால் ஏன் இந்த கஷ்டங்களெல்லாம் மீண்டு வர முடியலை அப்படின்னா, நம்ம வந்து ஆண்களை சகோதரனாக, கணவனாக, காதலனாக, உடன் பணிபுரிவனாக எல்லா நிலையிலையும் வச்சு பார்த்துக்கிட்டு அன்பினால் கட்டுண்டு கிடைக்கிறோம். அன்பான ஒரு எதிரியை டீல் பண்ணுறதுக்கு ஆயுதத்தை எடுக்க முடியாது. அன்பான ஒரு எதிரியை நம்ம எப்படி ஆயுதத்தை கொண்டு வீழ்த்த முடியும்? அதை வந்து ஒரு சாத்வீகமான வழிமுறையில் தான் நீங்கள் போக முடியும் அப்படின்னு பாரதியார் சொல்கிறாரு. அதனால தான் பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, மகாபாரத குருஷேத்திர போரில் வந்து அர்ஜுனனுடைய மனநிலையில தான் ஒவ்வொரு பெண்ணும் இருப்பா அப்படிங்கிறத அவர் உணர்றார். நீங்கள் அவங்கள எப்படி நீங்கள் எதிர்த்து போரிட முடியும்? அப்போ அவங்கள அந்த வழிக்கு கொண்டு வரணும்னா அதற்கான ஒரு ஆயுதமாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எழுத்தை எடுத்திருக்கிறார்கள், பேனாவை எடுத்திருக்கிறார்கள். அதை வந்து நிச்சயமாக பெண்ணியம் என்பது எல்லாருக்கும் தெரியும், ஆண்களுக்குமானது.
அதுதான் வந்து பெண்ணிய சிந்தனை உள்ள ஆண்கள் அதிகமாக வர வேண்டும். பெண்ணியம்னா என்னங்கிற ஒரு புரிதல் வர வேண்டும். ஏன்னா பெண்களுக்காக யோசிக்கிறது வந்து ஒரு பெரிய தியாகம் இல்லைங்க. நாளைக்கு ஒரு மனைவி உங்களுக்கு எதிரியாக இருக்கலாம், உங்களுடைய மகளை நீங்கள் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இருக்கிறது, ஒரு நல்ல தகப்பனாக வாழ வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. இன்றைக்கும் ஒரு பெண்ணை உடலாக பார்க்கக்கூடிய சமுதாயத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம. இன்னும் ஒரு பெண்ணுங்க மனசுங்கிறது இல்லை. அதில் யாரும் ஒரு வரி எழுதியிருந்தாங்க, பெண்ணுக்கு மனம் என்பது ஒன்று உண்டு என்பதை வந்து இன்றைக்கும் கூட நம்மளால் வந்து யோசிக்க முடியலை. அந்த மனத்தை தான் அழகாக வந்து ஒரு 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 ஷேப்புக்கு கொண்டு வந்து இங்கே புஸ்தகங்களாக வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய தைரியம் வேணும். ஆதிரா எனக்கு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க, என்னுடைய அருமை தோழி, நீங்கள் ஏதாவது புஸ்தகம் எழுதுங்க. எனக்கு அந்த தைரியமே வந்து நான் எழுதுகிற அளவுக்கு என்கிட்ட என்ன இருக்குன்னு தெரியல. எதையாவது எழுதி வச்சு நம்மளை யாராவது பார்த்து சிரிச்சிடக்கூடாதுன்னு நினைப்பேன் நான். அப்போ வந்து என்னத்தையாவது கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, எழுதுங்க எழுதுங்க எழுதுங்கன்னா சமுதாயத்துக்கு எனக்கு சொல்லக்கூடிய கருத்துக்களை கிடைச்ச மேடைகளில் பேசுகிறேன், இதை வந்து புத்தகமாக போடுங்க அப்படிம்பாங்க. எனக்கு அந்த புத்தகத்தை யாருமே வாங்கலைன்னு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு ஒரு சின்ன ஒரு அவநம்பிக்கை, அதனால் எழுதலை. அப்போ இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் அத்தனை பேருமே வீராங்கனைகள். எடுத்திருக்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா ஒருத்தரும் காதலில் உருகி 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 விரகதாபத்தை எழுதலை. ஒருத்தர் எழுதலை, டே நீ வந்துரு, சாயங்காலம் வெயிட் பண்ண, பூ பூத்துருச்சு, இடை மெலிஞ்சிருச்சு, ஒருத்தர் எழுதலை. ஒருத்தர் சினிமாவை எழுதுறாங்க, ஒருத்தர் சட்டத்தை எழுதுறாங்க, ஒருத்தர் கிராமப்புற பெண்கள் எழுதுறாங்க, ஒருத்தர் கிறிஸ்தவத்துல இருந்து வந்து அழகா பண்டிதர் அம்மாபாய் பற்றி எழுதுறாங்க. ஒரு ஒருத்தர் எழுதுகிற டாப்பிக்கையும் பார்த்தீங்கன்னா வேற வேற வேறையா இருக்குது. இதுவே எனக்கு ஒரு ஒரு புதியதான ஒரு ஒரு கண்களை எனக்கு திறந்து விட்டுருக்கு. பெண்கள் எத்தனை அழகாக யோசிக்கிறார்கள், எத்தனை அழகான உலகம் அவங்க கண்ணில் தெரிஞ்சிருக்கு. இந்த பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு ரொம்ப இது போட்டு மாடர்னாக வந்து அப்படிலாம் பேசலை. ஆனால் ரொம்ப மாடர்னாக திங்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மாடர்னாக திங்க். இதான் நான் சொல்கிறேன் பாருங்கள், இவ்வளோ விஷயத்த சொல்லணும்னு அவங்கள உங்களை எல்லாம் எழுத தூண்டியது எதுன்னு உமா மோகன் மேடம் கேட்டாங்க. எழுத தூண்டுறது ஒன்றுமே இல்லை, முட்டிக்கிட்டு தானே மேடம் வரும் எழுத சொல்லி. மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று முட்டி தள்ளும்போது அது எழுத்துக்களாக வார்த்தைகளில் வடிக்கப்பட்டுத்தான் ஆக வேண்டும். இவர்களுக்கெல்லாம் அத்தனை சிந்தனை செறிவு இருக்கிற காரணத்தினால அந்த வார்த்தைகள் நிறைய சேர்ந்து போய் அப்படியே அதை எங்கேயாவது கொட்டணுங்கிற அந்த ஒரு சூழ்நிலையில் தான் அவர்கள் எழுத துவங்கி இருக்க வேண்டும். அதுதான் எழுத்து. இதுக்கு யாருடைய தூண்டுதல் வேணும்? பெண் கல்வி வேணும். பெண் கல்வி வேணும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அதெல்லாம் நல்ல வாய்ப்புகள் நிறைய இருக்குது, நல்லா படிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் இன்றும் கூட நம்ம மேலே இழுத்து கொண்டு வர வேண்டிய பெண்கள் ஒரு சாரார் இருக்காங்க. நமக்கு எதிரியாகவே பேசிக்கொண்டு, நமக்கு எதிரியாக நம்ம ஒரு பக்கம் மேலே போனால் 4 ஜான் கீழே இழுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா, இந்த பாருங்கள், இந்த பொண்ணு பேசுனதுனால அவள் குடும்பம் கெட்டு போயிடுச்சு, அவள் டிவோர்ஸி ஆகிட்டா, அவள் குழந்தை வீணாக போயிடுச்சு, நான் பாருங்கள் உங்களுக்கு வந்து இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு அடிமை சங்கிலிகளை வலியை இழுத்து பூட்டிக்கொண்டு, அங்கே தான் அடுத்த ஆண்கள் கவனிக்கணும். உங்களை அடிமைப்படுத்துகிற பெண்கள் மிக அதிகம்.
மிக அதிகமாக இருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களை மாதிரி பெண்கள் வந்து உங்களுக்கு வந்து எந்த விதமான சுமைகளையும் தந்திருக்க மாட்டோம். நாங்கள் வேலைக்கு போவோம், சம்பாதிப்போம். எங்களால் வந்து நிச்சயமாக ஒரு குடும்பத்தை தனியாக நடத்தக்கூடிய தைரியம் உண்டு. சாயங்காலம் உங்களுக்கு காஃபி போட்டு தரேன்னு சொல்கிற பொண்ணு, காஃபி பொடி நீங்கள் தான் வாங்கி தரணும், ஜீனி நீங்கள் தான் வாங்கி தரணும், கேஸ் நீங்கள் தான் துடைக்கணும், நீங்கள் தான் பிள்ளைய போய் ஸ்கூலில் டியூஷன் போய் விட்டு வரணும், உண்டா இல்லையா? ஆனாலும் அதை நீங்கள் வந்து சிரமேற்கொண்டு சந்தோஷமாக செய்கிறதுக்கு காரணம் அப்பா சிக்கிக்கிச்சு ஒரு அதான் என் பேச்சை கேட்குறதுக்கும் இது ஏன்? இதுதான் முதல் தடையாக நான் பார்க்கிறேன். முதல் மனத்தடையாக நான் பார்ப்பது, ஒரு சமமான ஒரு பெண்ணை ஒரு வீட்டுக்குள்ளே நீங்கள் சந்திக்கக்கூடிய துணிவை முதலில் ஆண்கள் பெற வேண்டும். இன்னும் அந்த அந்த துணிச்சல் உங்களுக்கு வரல. அதுதான் ஆண்மை, அதுதான் பேராண்மை. ஒரு சமமாக சிந்திக்கக்கூடிய ஒரு பெண்ணை உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் சந்திக்கணும். முடியுமா? சந்தித்து பாருங்கள். மிக அழகான ஒரு வாழ்க்கை அது, மிக அழகான ஒரு வாழ்க்கை அது. இந்த முடைநாற்றம் வீசுகிற பழைய சிந்தனைகள் எல்லாம் மனசுலேருந்து எடுத்துட்டு உங்கள் மனைவி பேசுகிற வார்த்தைகளில் நறுமணம் வீசும். அவள் உங்களை புரிஞ்சுக்குவா. உங்களோட தப்புகளோட, உங்களோட ரைட்டோட, நீங்கள் உங்களுடைய குறைகளோட உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஒரு மனுஷியை நீங்கள் எல்லாம் தொலைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா பெண் கல்வி அவளுக்கு பல வகையான சாளரங்களை திறந்து விட்டிருக்கிறது. அவளுக்கு பல வகையான புரிதல்களை அவள் பெற்றிருக்கிறாள். அவளை கொஞ்சம் பேச விடுங்கள். எல்லாரும் புக்கு எழுத முடியுமாங்க? ஆளுக்கு ஒரு பேனா எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட பேச விடுங்க. கண்டிப்பாக பேச விடுங்க. ஒரு பெண்ணை பேச விட்டு கேளுங்க. நீங்கள் நொய் நொயின்னு சொல்லாத, நொய் நொயின்னு சொல்லாதன்னு நீங்கள் சொல்கிறது வந்து அந்த பெண்களும் அரிசி பருப்பு உளுந்து டப்பான்னு பேசுகிற கதையை விட்டுட்டு ஒரு நல்ல, ஏன் பாரதிதாசன் எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க? குடும்ப விளக்கு தங்கத்தை எத்தனை பேர் பார்த்துருக்கிறீங்க? இரவு நேரத்தில் பொது நலத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு பெண்ணைத்தானே புரட்சி, அதனால தான் அவர் புரட்சி கவிஞர். பெட் நைட் சீனில் அவர் என்ன பேசினார்? எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தப்புறம் கணவனுக்கு எல்லா விஷயத்துலையும் உதவி செஞ்சதுக்கப்புறம் குடும்ப விளக்கு தங்கம் நீங்கள் பாதி தான் படிப்பீங்க. கொண்டவனுக்கு எது பிடிக்கும், குழந்தைகள் எதை விரும்பும், தண்டு ஒன்று மாமன் மாமிக்கு தக்க அது பிடிக்கும். ராத்திரியில் வந்து உட்காந்து நாளெல்லாம் நம்ம வீட்டு வேலையை பார்த்தோமே தவிர இன்று நாம் பொது நலத்துக்கு என்ன செய்தோம் என்று கேட்கக்கூடிய தங்கத்தை சந்திக்கக்கூடிய மனப்பக்குவத்தை ஆண்கள் பெறுவதற்காகத்தான் இத்தனை எழுத்துக்களும் இத்தனை இலக்கியங்களும் இத்தனை பேச்சுக்களும் இத்தனை மேடைகளும் புதிது புதிதாக. நீங்கள் அதை வந்து அந்த ஒரு சின்ன விஷயம் ஆண்கள்கிட்ட வரணும், பெண்ணிய சிந்தனை ஆண்கள்கிட்ட வரணும். பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆண்மை வெளிப்பட்டுருச்சு. இப்போ பெண்ணிட்ட இருக்கக்கூடியது ஆண்மை, அது ஆணிட்ட இருக்கக்கூடியது பெண்மை, ரெண்டும் தானே இருக்குது. ரெண்டும் சேர்ந்தது தான் ஒரு மனித பிறவி. பெண்கள் தங்களது ஆண்மையை வெளிப்படுத்துவதற்கு தயங்குவதில்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய மண்ணுக்கான பெருமை. ஆண்களும் தங்களிடம் உள்ள பெண்மையை வெளிப்படுத்த முன்வர வேண்டும். பெண்மைனா உங்களுக்கு இழிவுன்னு உங்களுக்கு யாருங்க சொன்னது? பெண்மைனா இழிவுன்னு உங்களுக்கு யார் சொன்னது? ஒரு நாள் ஒரு பெண்ணாக வாழ்ந்து பாருங்க.
வேலைக்கு போகிறீங்க, அங்கே போய் நிற்கிறோம், ஒரு முடிவு எடுக்கிறோம். ஒரு பெண் எடுக்கக்கூடிய முடிவை இந்த ஆண்கள் அத்தனை தூரம் ஒத்துக்கொள்வதில்லை. அட்லீஸ்ட் வெளிப்படையாக ஒத்துக்கொள்வதில்லை. வெளிப்படையாக ஒத்துக்கிறதே கிடையாது. ஒரு பெண்ணால் என்ன முடியும், ஒரு பெண்ணால் என்ன உங்களுக்கு என்னென்னா, பெண்ணுக்கு இருக்கிறது கர்ப்பப்பை, அவளுக்கு இருக்கிறது மெனப்பாசு, அவளுக்கு இருக்கிறது பீரியட்ஸு, அவள் டயர்டானவன் நீங்களே நினச்சிக்கிறீங்க. அவள் குழந்தை பெறுற வலிமையை பெற்றவள் என்பதை மட்டும் சௌகரியமாக மறந்து விடுவீங்க. ஒரு கையில் சுண்டு வரல் அடிபட்டால் 1008 ஆஸ்பத்திரிக்கு ஓடுவீங்க. ஒரு பெண்ணின் உடல் வலிமையையும் கூட நீங்கள் குறைத்து மதிப்பிடுகிறீர்கள் என்று நான் இந்த மன்றத்தில் வைக்கிறேன். அவள் உடல் வலிமையிலும் சிறந்தவள், மன வலிமையிலும் சிறந்தவள். எத்தனை பெரிய சபையை எதிர்த்து நிற்கக்கூடிய ஜான்சிராணி லட்சுமிபாயை பற்றி பேசுனீங்க, வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி பேசுகிறீங்க, அவர்களெல்லாம் ஒன்றல்ல. நீங்கள் பார்க்குற இத்தனை பேருமே வேலுநாச்சியார் தான், இத்தனை பேருமே ஜான்சிராணி தான். எங்களை கொண்டாடக்கூடிய அல்லது எங்களுக்கு வாய்ப்பு தரக்கூடிய சமூக சூழல் அமையவில்லை என்பதை மட்டுமே ஒரு குறைவாக நான் பார்க்கிறேன். அதெல்லாம் மாறுறதுக்காக இந்த மாதிரி விழாக்கள் நிறைய நடக்கணும். நிவேதிதா வந்து நான் அவங்களுக்கு தெரியாது, எனக்கு அவங்கள ரொம்ப நாளாக தெரியும். ஆனால் நான் அவங்க எழுதுறதெல்லாம் பார்ப்பேன். சில நேரங்களில் அவங்க பொங்கி அடங்குவாங்க. அது ஒருத்தங்க அவங்க தோழிகிட்ட எனக்கு சிரிப்பாக வரும், பரவாயில்லையே, அந்த எல்லை கூட மிக அழகாக வரையறுப்பார்கள். யார் எது வரைக்கும் வரலாம், என்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த இடத்துக்குள்ள யார் எதுவரை பிரவேசிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவு இதுதான் பெண்களுக்கு வேண்டும் அப்படிங்கிறத பெண்களுக்கு கோரிக்கையாக வைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஐயோன்னா ஐயோன்னு ஓடி போயிடக்கூடாது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெரைல் ஜோன் ஒன்று இருக்குது பாருங்கள், அதில் எதுவரை ஆண்களை விடலாம், எதுவரை அந்நியர்களை விடலாம், ஆணோ பெண்ணோ அப்படிங்கிற ஒரு தெளிவு பிறந்துருச்சுன்னா நம்ம போகக்கூடிய தொலைவு மிக எளிதில் கடக்கலாம். இன்னும் ஒரு நூற்றாண்டு கண்ட ஆளுமைகள் எழுதும்போது இது வால்யூம்ஸ் வால்யூம்ஸாக போகும். ஏன்னா நிச்சயமாக அதில் அடுத்த வால்யூமில் நீங்கள் எல்லாரும் இருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களை தொடர்ந்து அனைவரும் வருவார்கள், வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வச்சு சிந்திக்க வச்சு ரொம்ப சிறப்பான பேச்சு அப்படின்னு சொல்லணும். எல்லாராலையும் எழுத முடியாதுதான். ஆனா எழுத வரும் பெண்களுக்கே எவ்வளவு தடை இருக்குது, அவங்க என்ன மாதிரியான கருத்துக்களை எழுதணும் அப்படின்றதுலே தடை இருக்கு. ஆனா ஹெர் ஸ்டோரிஸ் எல்லாத்தையும் எழுதுறதுக்கு ஒரு வெளியை உருவாக்கியிருக்காங்க. தைரியமா பெண்கள் துணிச்சல அவங்க கருத்தை சொல்றதுக்கு ஒரு வெளியை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை.